Sargam 23. லட்சுமணனின் சீற்றம். இவ்வாறு ராமன் சொன்னதையெல்லாம் குனிந்த தலை நிமிராமல் வெகு நேரம் கேட்டுக்கொண்டிருந்த லட்சுமணன் அவர் பேசி முடித்தவுடன் மனத்தில் துக்கம் மகிழ்ச்சி ஆகிய இரு உணர்வுகளுக்கிடையே சிக்கிக் கொண்டான். அப்போது மனித காளை போன்ற லட்சுமணன் புருவங்களை நெற்றியின் நடுவில் நிறுத்தி வளைக்குள் இருக்கும் மிகவும் கோபம் கொண்ட மகா சர்ப்பம் போல நீண்ட உஷ்ணமான பெருமூச்செறிந்தான். ஏறிட்டு பார்ப்பதற்கு முடியாதபடி அச்சம் தருவதாக மேல் ஏறி விரிந்து கிடந்த புருவங்களுடன் கூடிய அவனுடைய முகம் மகா சினம் கொண்ட சிங்கத்தினுடையதை போலிருந்தது. யானையின் துதிக்கையைப் போல தனது வலது கையை அங்குமிங்கும் ஆட்டிக்கொண்டு கழுத்தை சரீரத்தின் மேலும் கீழுமாக அசைத்துக் கொண்டு கடைக்கண்ணை இடுக்கிக் கொண்டு தமையனாரை பார்த்து பின்வருமாறு மொழிந்தான். அறநெறியை கைவிட்டதாக ஆகிவிடுமோ என்பதாலும், நானே தந்தையின் சொற்படி நடக்காவிட்டால் மக்கள் எப்படி நடப்பார்கள் என்ற அச்சத்தாலும், தங்களை போன்ற வீரருக்கு கூட அவ்வித அச்சத்திற்கு ஏற்றதல்லாத இந்த சந்தர்ப்பத்தில் உறுதியான மனப்பிரமை உண்டாகி இருக்கிறது. சத்திரிய காளையே, நெஞ்ச கலக்கம் அடையாத தாங்களை போன்றவர்கள் துன்மார்க்கத்தை காட்டும் விதியை பற்றி கூறுவது என்ன காரணத்தாலோ? சக்தி இல்லாத பாமர மனிதனை ஆட்டி படைக்கும் விதியின் வலிமையை மா வீரராகிய தாங்கள் ஏன்தான் புகழ்கிறீர்களோ? அறத்தின் திருவடிவே, பாவிகளான அவ்விருவர் மீதும் தங்களுக்கு சந்தேகமே தோன்றவில்லையே. உலகில் தீய மனம் கொண்டவர்கள் தர்மம் என்ற போர்வைக்குள் புகுந்து கொண்டு சாமர்த்தியமாக நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாங்கள் அறியவில்லையா? ராமபிரபு, அவ்விருவருடைய சுயநலத்திற்காக வஞ்சனையாக தங்களை வெளியேற்றிவிட அவர்கள் முன்பே திட்டமிட்டிருக்கிறார்கள். முன்பே கொடுக்கப்பட்ட வரம் இதற்கு முன்பே பெற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் ஆகியிருக்கும். இப்போது ஆரம்பிக்கப்பட்டது உலக நடைமுறைக்கு விரோதமான செயல். மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் சூட்டுவதா? வீரரை, நான் இந்த அநீதியை பொறுத்து கொள்ள மாட்டேன். இந்த விஷயத்தில் தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். பேரறிவாளரே, இப்போது நடந்து கொண்டிருக்கும் தாறுமாறான நிகழ்ச்சிகளால் தடுமாறியிருக்கும் தங்கள் சித்தத்தில் தர்மத்தை பற்றி தவறான எண்ணம் புகுந்திருக்கிறதே. அந்த தர்மத்தை தான் நான் வெறுக்கிறேன். தாங்கள் பேராற்றல் உடையவர். உங்கள் உரிமைக்காக போராட வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு கைகேயின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தந்தையின் அறநெறி இல்லாததும் நிந்திக்கத்தக்கதுமான கட்டளையை ஏற்று பணிந்து நடப்பது என்ன நியாயம்? வரதானம் பொய்யான மொழி என்ற குற்றத்தை செய்து தங்கள் பட்டாபிஷேகத்திற்கு இடையூறு விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இது தர்மம் அல்ல என்றாலும் தாங்கள் இதை ஒப்புக்கொள்ள தயங்குகிறீர்கள். அதனால் எனக்கு மிகவும் துக்கம் உண்டாகிறது. அத்துடன் வஞ்சகமான இந்த நடவடிக்கையை தர்மம் என்று ஏற்பதும் வருந்தத்தக்கது.
தர்ம நெறி என்று சொல்லிக்கொண்டு ஒரு கபட நாடகத்திற்கு தாங்கள் உடன்படுவது மிகவும் கேவலமானது. அவர்களோ தாய் தந்தை என்ற பெயரளவுக்கு இருந்து கொண்டு அவர்கள் இஷ்டப்படி நடப்பவர்கள். எப்போதும் உங்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் விரோதிகளைப் போல் நடந்து கொள்ளும் அவர்களுடைய ஆணையை தங்களை தவிர வேறு யார்தான் மனத்தளவிலாவது ஏற்றுக்கொள்வார்? அவர்களுடைய ஆணை விதியின் வலிமையால் ஏற்பட்டது என்று தாங்கள் பணிந்து ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் அந்த ஏற்பும் கைவிடத்தக்கதே. உங்களுடைய மனப்போக்கு சரியானது என்று எனக்கு தோன்றவில்லை. கோழை, ஆற்றல் இல்லாத எவனோ அவன்தான் தலைவிதிக்கு அடிமையாகிறான். உலகத்தோரால் போற்றப்படும் உடல் வலிமை, மன வலிமை, அறநெறி வழுவாமை உடைய தீரர்கள் விதியின் செயல்பாட்டிற்கு அடங்கி போவதில்லை. எவன் விதியை விலக்கும் ஆற்றல் கொண்டிருக்கிறானோ அவன் தன்னுடைய காரியத்தில் விதி குறுக்கிட்டு இடையூறு செய்தால் அவன் மனம் உடைந்து போவதில்லை. இப்போது தெய்வ செயலின் சக்தியையும் மானுடனின் பெரும் சக்தியையும் மக்கள் காணப்போகிறார்கள். விதியின் வலிமை, மனிதனின் வலிமை என்ற இவற்றினிடையே எது உயர்ந்தது என்பது தெளிவாகப் போகிறது. தங்களுடைய பட்டாபிஷேகம் விதி வசத்தால் நின்று போனதை கண்ட மக்கள் இப்போது என் வீரத்தினால் விதியின் வலிமை அழைக்கப்படுவதையும் காணப்போகிறார்கள். அங்குசத்திற்கு அடங்காமல் மதநீர் பெருக்கினால் வலிமை பெற்று இஷ்டப்படி ஓடித்திரியும் யானையைப் போல் செயல்படுகின்ற விதியை மானுட முயற்சியால் என் பேராற்றலை வெளிப்படுத்தி நான் புறமுதுகிட்டு ஓடச் செய்கிறேன். ராமச்சந்திரா, இப்போது எண் திசை காவலர்களும் மூன்று உலக மக்களும் ஒன்றாக கூடி வந்தாலும் தங்கள் பட்டாபிஷேகத்தை நிறுத்த முடியாது என்னும்போது ஒரே ஒரு தந்தை எம்மாத்திரம்? பிரபு, எவர்கள் தங்களுக்குள் பரஸ்பரம் ஆலோசித்து தங்களை காட்டில் வசிக்கும்படி சொன்னார்களோ 14 ஆண்டுகள் அவர்கள் அதே காட்டில் வசிக்கப் போகிறார்கள். தந்தையினுடையதும் உங்களுடைய முடிசூட்டலை நிறுத்தி தன் புத்திரனுக்கே அரசு கிடைக்க வேண்டுமென்ற அவருடையதுமான அந்த ஆசையை நான் வெட்டி சாய்த்து விடுகிறேன். எனக்கு விரோதமாக கிளர்ச்சி செய்கின்றவர்களுக்கு என் பௌருஷத்தால் எவ்வளவு துக்கம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு கடுமையான துக்கத்தை தெய்வத்தால் கூட கொடுக்க முடியாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னர் தாங்கள் வானப்பிரஸ்த வாழ்க்கை மேற்கொள்வதற்காக காட்டிற்கு போனதும் தங்களுடைய குமாரர்கள் பிரஜைகளை ரட்சிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள். முற்காலத்தில் ராஜ ரிஷிகளின் ஆச்சார முறைப்படி குடிமக்களை தாம் பெற்ற புதல்வர்கள் போல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தம் புத்திரர்களை நியமித்துவிட்டு வயோதிகம் அடைந்த பின் வானப்பிரஸ்தம் மேற்கொண்டு காட்டிற்கு சென்று வாழ வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறது. அறத்தின் நாயகரே ராமா, அரசருக்கு உறுதியான நிலைப்பாடு இல்லை. கைகேயிக்கு கொடுத்த வரத்தை மீறவும் முடியவில்லை. தங்களை பிரியவும் விருப்பமில்லை. வானப்பிரஸ்தம் பற்றியும் முடிவு எடுக்க இயலவில்லை. அவர் சொல்லுக்கு எதிராக தாங்கள் அரசை கைப்பற்றினால் ராஜ்யம் சிதறிப்போகும், மக்கள் கிளர்ச்சி செய்வார்கள் என்ற சந்தேகத்தினால்தான் தாங்கள் அரசாட்சி வேண்டாம் என்கிறீர்கள். வீரரே, அலைப்பாயும் சமுத்திரத்தை ஒரு எல்லையை கடந்து உள்ளே வராதபடி கரை தடுத்து நிறுத்தி இருப்பதைப் போல தங்களையும் இந்த ராஜ்யத்தையும் நான் காப்பாற்றுவேன். அதில் தவறினால் எனக்கு வீர சொர்க்கம் கிடைக்காமல் போவதாக என்று சபதம் செய்கிறேன். தாங்கள் பட்டாபிஷேகத்திற்கு உரிய சடங்கான மங்கள நீராட்டை பெறுவதில் மனத்தை செலுத்துங்கள். எதிர்க்கக்கூடிய சிற்று அரசர்களை எதிர்கொண்டு புறமுதுகிட்டு ஓடச் செய்வதற்கு என் ஒருவனுடைய பலமே போதும். என்னுடைய இரண்டு கைகளும் வெறும் உடலழகுக்காக இல்லை. கையிலுள்ள வில் வெறும் அலங்கார பொருள் அன்று. நீண்ட கத்தி ஒப்பனையாய் இடுப்பில் சொருகிக் கொள்வதற்காக இல்லை. அம்புரா துணியிலுள்ள பாணங்கள் வெறும் கம்புகள் அல்ல. இவை நான்கும் எதிரிகளை அடக்குவதற்காகவே என்னிடம் இருக்கின்றன. நான் எவனை பகைவன் என்று கருதி விட்டேனோ அவனை ஒருபோதும் உயிரோடு இருக்க விடமாட்டேன். மின்னலை போல் பளபளக்கிற பட்டை தீட்டப்பட்ட கத்தியை மட்டும் நான் கையில் ஏந்திவிட்டால் எதிரே நிற்கும் விரோதியை அவன் இந்திரனாகத்தான் இருக்கட்டுமே, துண்டு துண்டாக்காமல் விடமாட்டேன். என்னுடைய வாளினால் வெட்டுண்டு சிதறி கிடக்கும் யானை, குதிரை, தேர் முதலியவற்றின் பல்வகை அங்கங்களின் குவியலால் கால் வைத்து நடப்பதற்கு கூட இடமில்லாதபடி இந்த பூமி ஆகப் போகிறது. என்னுடைய கத்தியினால் வெட்டப்பட்டு இரத்த ஆற்றில் மிதக்கும் பகைவர்கள் கொழுந்து விட்டெரியும் அக்னியைப் போலவும் மின்னலோடு கூடிய மேகங்கள் பூமியில் விழுந்தாற் போலவும் காணப்படுவார்கள். உடும்பு தோலினால் செய்யப்பட்ட கவசங்களை கை விரல்களில் அணிந்து கொண்டு கையில் வில்லேந்தி நான் நிற்கும் போது எந்த ஆண்மகனுக்குத்தான் என்னை எதிர்க்கும் தைரியம் உண்டாகும்? ஒரு பாணத்தால் பல வீரர்களையும் பல பாணங்களால் ஒருவனையும் தரையில் வீழ்த்தி வீரன், குதிரை, யானைகளின் உயிர் நிலைகளில் தொடர்ந்து அம்புகளை தொடுத்து அழித்து விடுகிறேன். ஐயனே, அரசரை இறையாண்மை அற்றவராகச் செய்து தங்களுக்கு இறையாண்மையை நிலைநாட்டுவதற்கும் இப்போது என்னுடைய அஸ்திரபலம் பயன்பட போகிறது. ராமபிரபு, சந்தனம் பூசிக்கொள்வதற்கும் தோள்வளை அணிவதற்கும் ஏராளமான செல்வங்களை வாரி வழங்குவதற்கும் நண்பர்களுக்கு உதவுவதிலும் இதுவரை உபயோகப்பட்டு வந்த கைகள் தங்கள் பட்டாபிஷேகத்திற்கு தடங்கல் ஏற்படுத்தியவர்களை ஒழித்து கட்டும் செயலில் ஈடுபடப் போகின்றன. தங்களிடம் நட்பு பாராட்டாத எவன் இப்போது உயிர் புகழ் நண்பர்களிடமிருந்து என்னால் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை கூறுங்கள். நான் யாரை முதலில் அழிக்க வேண்டும்? நான் தங்களுடைய பணியாள். இந்த பூமண்டலம் முழுவதும் எவ்வாறு தங்கள் வசப்படுமோ அவ்வாறு எனக்கு ஆணையிடுங்கள். ரகுகுலத்தின் பெருமையை வளர்ப்பவரான ராமன் லக்ஷ்மணனின் கண்ணீரை துடைத்துவிட்டு பல வாறாக ஆறுதல் கூறி தந்தையின் ஆணையை நிறைவேற்றுவதில் தான் உறுதியாக இருப்பதை தெரிவித்து, அன்புள்ளவனே, என்னுடைய இந்த வழிதான் சான்றோர் வழி என்று கூறினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 23வது சர்க்கம் முற்றிற்று.